வணக்கம். V T M செய்திகளுக்காக லலிதா ஆறுமுகம். இந்நிகழ்வை கோட்டைப்பட்டினம் காவல் துணை கண்காணிப்பாளர் கௌதம் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா மீமிசல் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள நியூ சங்கீத் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
புகைக்காதே, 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 உன் வாழ்க்கையை கெடுக்காதே. போதையை ஒழிப்போம், போதையை ஒழிப்போம், தேசத்தை காப்போம். போதையை ஒழிப்போம், தேசத்தை காப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம், போதையை ஒழிப்போம். தடுப்போம், தடு.
பேரணி நியூ சங்கீத் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் துவங்கி கடைவீதி வழியாக சென்று பேருந்து நிலையம் சென்றடைந்தது. வழிநெடுகிலும் போதைப் பொருளை ஒழிப்போம், புதுமையான நாட்டை வளர்ப்போம் என்று பள்ளி மாணவர்கள் கோஷமிட்டபடி நடந்து பதாகையை ஏந்தியும் சென்றனர். இந்நிகழ்வில் மீமிசல் லயன்ஸ் கிளப் நிர்வாகிகளும் பள்ளி தாளாளர் ராமசாமி மற்றும் மீமிசல் காவல்துறையினர் கலந்து கொண்டனர்.